அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. நாட்டம் வைத்திடுவோம் உன் மீது, நாட்டம் வைத்திடுவோம் உன் மீது. நன்மை சேரும் உன்னாமத்தை கூறும்போது, நன்மை சேரும் உன்னாமத்தை கூறும்போது, நன்மை சேரும் உன்னாமத்தை கூறும்போது. நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. வாட்டத்தை நீயும் போக்கிடுவாய், நந்தி வாகனா எமையன்பாய் நோக்கிடுவாய். வாட்டத்தை நீயும் போக்கிடுவாய், நந்தி வாகனா எமையன்பாய் நோக்கிடுவாய். ஊட்டத்தினை எமக்குள் தேக்கிடுவாய், ஊட்டத்தினை எமக்குள் தேக்கிடுவாய். சுழலில் உழல்பவரை கை தூக்கிடுவாய், சுழலில் உழல்பவரை கை தூக்கிடுவாய். நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. நீட்டுவை எமக்கு நேசக்கரம், நீலகண்டா உன்னால் கூடும் திறம். நீட்டுவை எமக்கு நேசக்கரம், நீலகண்டா உன்னால் கூடும் திறம். இட்ட வைக்கும் புகழை நின் திருமந்திரம், இட்ட வைக்கும் புகழை நின் திருமந்திரம். ஈசன் முன்னால் உயரும் எம் தரம், ஈசன் முன்னால் உயரும் எம் தரம், ஈசன் முன்னால் உயரும் எம் தரம். நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. மாட்டுவோம் உனக்கு மணியாரம், மகிழ்ந்துனக்கு செய்வோம் உபசாரம். மாட்டுவோம் உனக்கு மணியாரம், மகிழ்ந்துனக்கு செய்வோம் உபசாரம். போட்டிடுவோம் உனக்கு பூவாரம், போட்டிடுவோம் உனக்கு பூவாரம், உன்னை போற்றியாம் மீட்டுவோம் தேவாரம், உன்னை போற்றியாம் மீட்டுவோம் தேவாரம். நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. நாட்டம் வைத்திடுவோம் உன் மீது, நாட்டம் வைத்திடுவோம் உன் மீது, நன்மை சேரும் உன் நாமத்தை கூறும்போது, நன்மை சேரும் உன் நாமத்தை கூறும்போது. நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. பரத நாட்டியமாடிடும் நடராஜா, நாகத்தை சூடிடும் பரமேசா. நன்றி, வணக்கம்.